வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வி.மு. சத்திரம் யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ முப்பிடாதி அம்பாள் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 27/5/2025 தேதியன்று காலை 6 மணிக்கு அருள்மிகு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் முளைப்பாரி எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு அபிஷேக பூஜை, மதிய கொடை, மதியம் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மாலை 4:30 மணிக்கு கரகம் எடுத்து வருகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு அலங்கார பூஜை, இரவு 12 மணிக்கு சாமக்கொடை படைப்பு மற்றும் சப்பரம் வீதி உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை வி.மு. சத்திரம் யாதவர் சமுதாயம், விழா கமிட்டியார் மற்றும் இளைஞர் அணி செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.